திருவாசகம்-ஐந்து திருச்சதகம் ஐந்தாவது பகுதி கைம்மாறு கொடுத்தல். முற்றோதல் ராகத்தில் பாடியளிப்பவர் பட்டுக்கோட்டை சிவமூர்த்தி அடியார். திருச்சிற்றம்பலம். இருகை யானையை ஒன்றிருந்தென்னுள கருவையான் கண்டிலேன் கண்டதவுவமே வருகை என்று பணித்தனை வானுளோர்க்கு ஒருவனே கெற்றிலேன் கிற்பன் உண்ணவே உண்டு ஓருண் பொருள் என்றுணர்வார்க்கெல்லாம் பெண்டிரானளி என்றறி ஒன்கிளை தொண்டனேற்குள்ளவா வந்து தோன்றினாய் கண்டும் கண்டிலேன் என்ன கண்மாயமே. மேலை வானவரும் அறியாதது ஓர் கோலமே என்னை ஆட்கொண்ட கூத்தனே ஞாலமே விழும்பே இவை வந்து ஓம் காலமே உனை என்று கொள் காண்பதே. காணலாம் பரமேகற்கொரிறந்ததோர் வாழ்நிலா பொருளே இங்கோர் பார்ப்பென பாணனேன் படிட்டாக்கையை வென்றுனை போனுமாறறியேன் புலன் போற்றியேன் போற்றி என்றும் புரண்டும் புகழ்ந்தும் நின்று ஆற்றல் மிக்க என் வாழழைக்கின்றேன் ஏற்று வந்தெதிர் தாமரை தாளுறும் கூற்றம் மன்னதோர் கொள்கையின் கொள்கையே கொல்லும் கிள் என்னை அன்பரில் கூய்பணி கல்லும் பண்டும் மராமலர் கொன்றையான் நல்லும் கீழுளும் மேலுளும் யாபுளும் எல்லும் என்னையும் போல் நின்ற எந்தையே எந்த யாயம்பிரான் மற்றும் யாவர்க்கும் தந்தை தாய் தம்பிரான் தன ககுதிலான் முந்தி என்னுள் புகுந்தனன் யாவரும் சிந்தையாலும் அறிவரும் செல்வனேன். செல்வம் நல்குரவின்றி விண்ணோர் புழு புல்வரம்பின்றி யார்க்கும் அரும்பொருள் எல்லையில் கழல் கண்டும் பிரிந்தனன் கல்வகை மனத்தேன் பட்ட கட்டமே. கட்டருதனை ஆண்டு கண்ணார நீரு இட்ட அன்பரோடு யாவரும் காணவே பட்டி மல்ரபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடும் இரண்டும் அறியேனையே. அறிவனே அமுதே அடிநாயினேன் அறிவனாக கொண்டோயனையாண்ட அறிவிலாமை என்றே கண்டதாண்ட நாள் அறிவனே அல்லனோ அருள் ஈசனே. அறிவிலாமை என்றே கண்டதாண்ட நாள் அறிவனோ அல்லனோ அருள் ஈசனே. திருச்சிற்றம்பலம்.